நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண.
விமானம் பிரபத்யே விஷ்ணுமயம் பிரபத்யே தேவாவாசம் பிரபத்யே வைகுண்டோத்பவம் பிரபத்யே அப்படின்னு நம்ம பாரத தேசத்தில் ஒரு அழகே பெருமையே என்ன அப்படின்னா கோவில்கள் தான் ரொம்ப பெருமை. நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையும் நமக்கு எடுத்து உரைக்கிறது கோவிலினுடைய ஒரு சிற்பங்களும் கோவிலுடைய விமானங்களும் ராஜகோபுரம்தான் நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த முறையில் ஒரு கோவிலுடைய ராஜகோபுரம் அப்படிங்கிறது ஒரு சுவாமிக்கு தலபாகம் மாதிரி. அப்பேற்பட்ட விசேஷமான இந்த ராஜகோபுரத்தை நம்ம வாலாஜாபேட்டை ஸ்ரீதேவி பூமிதேவி பத்மாவதி சமேத ஸ்ரீனிவாச சுவாமியினுடைய ஆலயத்தில் இந்த குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி விசேஷமான முறையில் வைகானச பகவத் சாஸ்திரப்படி மகா பிரதிஷ்டை கும்பாபிஷேகமானது செய்விக்கப்பட்டு ஐந்து நிலை ராஜகோபுரமாக இந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டது. இந்த ராஜகோபுர விசேஷம் என்னன்னா, நம்ம பாரத தேசத்திலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப அரிதாக திருவேங்கடமுடையான் கோவில் அப்படிங்கிற காரணத்தினால வைகுண்டத்திலிருந்து இந்த கலியுகம் ஆரம்பத்தில் தான் அர்ச்சாவதாரமாக விக்கிரக ரூபமாக வர வேண்டும் அப்படின்னு சுவாமி ஒரு முடிவு செய்கிறார், நிர்ணயம் பண்றார். அப்படி முடிவு செய்தா எங்க போறது அப்படின்னு சுவாமியே நினைக்கிறார். அதன்படி வைகுண்டத்திலிருந்து கிளம்புறதுக்கு ஒரு காரணத்தை சுவாமியே உண்டு பண்ணி இஷ்டத்தோட கூட திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய அந்த உன்னதமான புண்ணிய கஷேத்திரமான வராக கஷேத்திரத்துக்கு சுவாமி வரார். இது வெங்கடேஸ்வர புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்துல பாத்ம புராணம், வராக புராணம் இதெல்லாம் சேர்ந்து வெங்கடேஸ்வர புராணம்னு வைகுண்டத்திலிருந்து சுவாமி எப்படி வந்தார், வந்த பெருமாள் எவ்வாறு பத்மாவதியை கல்யாணம் பண்ணிண்டார், அவர் மீண்டும் எப்படி திருமலையில எழுந்தருளினார், அதுக்கப்புறம் அவருக்கு விசேஷமான பூஜைகளை எப்படி அவர் கண்டருளினார் அப்படிங்கிற ஒரு சரித்திரத்தை நம்ம பாரத தேசத்திலேயே எங்கும் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களை நம்ம வாலாஜாபேட்டை ஸ்ரீனிவாச சுவாமியினுடைய புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த ராஜகோபுரத்துல சுமார் நூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்களாக அந்த கதையை அப்படியே அமைக்கப்பட்டிருக்கு. இது என்ன விசேஷம் அப்படின்னா, பொதுவாகவே கோவில்ல உள்ள கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணாலோ, அதே போல துவஜஸ்தம்பத்தை தரிசனம் பண்ணாலோ, விமானத்தை தரிசனம் பண்ணாலோ, ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணாலோ அந்த விசேஷமானது நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய இந்த சுவாமியை பார்த்தாலே பலன்கள்லாம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். என்ன பலன் அப்படின்னா, உள்ள இருக்க பகவானை பார்க்க என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணாலும் கிடைக்கிறது. இந்த ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணும் பொழுது இந்த வேங்கடேஸ்வர புராணமானது எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்களை இந்த கதையாக போட்டிருக்கு. இந்த கதையை படிக்கிறதுனாலேயே என்ன அப்படின்னா, உதாரமதியான கருணை உள்ளத்தோட கலியுகத்தில் பிரத்யக்ஷ தெய்வமாக பிரகாசிச்சுண்டு இருக்கக்கூடிய அந்த திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பகவானுடைய அருள் அத்தனை பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே இந்த ராஜகோபுரத்தில் இப்பேற்பட்ட ஒரு சிற்பங்களை அமைக்கப்பட்டிருக்கு. இதை தரிசனம் பண்றதுனாலேயே திருவேங்கடமுடையான் சரித்திரத்தை சிரவணம் பண்ணதா பார்த்ததாகவும் நம்ம மனசுக்கு ஏற்படுறது. அப்படி நம்ம மனசுக்கு ஏற்படும் பொழுது எங்கும் இருக்கக்கூடிய அந்த திருவேங்கடமுடையான் நம்ம மனசுக்கு குடிவரார். அப்படி குடிவரத்துனாலேயே சர்வ வியாபினஸ்தஸ்ய பரஸ்ய பரமாத்மனஹா, எல்லா இடத்துலையும் இருக்க பகவான ஒரே நிறத்துல இருக்கிறது பேர் தான் ஆவாகனம்னு பேர். அப்பேற்பட்ட பகவான் நம்ம மனசுக்கு வரும் பொழுது அத்தனை பாபங்களும் போய் இந்த ராஜகோபுர தரிசனத்தினாலேயே அத்தனை பேருக்கும் சக சகலவிதமான சௌக்கியத்தையும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு இந்த ராஜகோபுரனுடைய மகிமை.